குளிர்போரின் நடுவே அமெரிக்கா சோவியத் ஒன்றியம் மனக்கட்டுப்பாட்டில் ஆராய்ச்சி செய்கிறது என்ற அச்சத்தில் இருந்தது. இதை எதிர்கொள்வதற்காக CIA 1953இல் MK Ultra என்ற மிக ரகசிய திட்டத்தை தொடங்கியது. அதன் நோக்கம் மனிதர்களின் நினைவுகளை அழித்துவிட்டு புதிய சிந்தனைகளை அவர்களின் மூளையில் நிரப்புவது. திட்டத்தை முன்னெடுத்தவர் டாக்டர் சிட்னி காட்லிப். அவர் ஒரு விஞ்ஞானி மட்டுமல்ல, CIAவின் மருந்து கலைஞர் என்று அழைக்கப்பட்டார். மனித மனதை LSD போன்ற போதைப் பொருட்களின் மூலம் முற்றிலும் கட்டுப்படுத்தலாம் என்ற அவரின் நம்பிக்கையே MK அடித்தளம். LSD திட்டத்தில் CIA முக்கிய ஆயுதமாக இருந்தது. CIA ஆயிரக்கணக்கான மக்களிடம், சிறையில் இருந்தவர்களிடம், இராணுவ வீரர்களிடம் கூட சாமானிய குடிமக்களிடமும் அனுமதி இல்லாமல் LSD பரிசோதனைகள் நடத்தப்பட்டது. பலர் பைத்தியமாக, சிலர் தற்கொலைக்குச் சென்றனர். போதைப் பொருட்கள் மட்டுமல்ல, மின்சாரம், ஒலி அலைகள், தூக்கமின்மை போன்ற பல உத்திகள் பயன்படுத்தப்பட்டன. கைதிகள் மீது வாரக்கணக்கில் சோதனைகள் நடத்தப்பட்டன. மனித மனதை முற்றிலும் உடைத்து மீண்டும் கட்டமைப்பதே அவர்கள் குறிக்கோள். பல மருத்துவர்கள் பங்கேற்றனர். ஆனால் பெரும்பாலும் அவர்கள் சோதனைகளுக்கு முன் நோயாளிகளிடம் அனுமதி பெறவில்லை. சில மனநல மருத்துவமனைகளில் நோயாளிகள் அறியாமலேயே மருந்துகள், மின்சார சிகிச்சைகள், மர்ம உத்திகள் பரிசோதிக்கப்பட்டன. MK திட்டம் ஒரே ஒரு பரிசோதனை அல்ல. 150க்கும் மேற்பட்ட சப் ப்ராஜெக்ட்ஸ் CIA ஆவணங்களில் பதிவு செய்யப்பட்டது. ஒவ்வொன்றும் தனித்தனி முறைகளில் மனதை உடைக்கும் சோதனைகள். சோதனைகளின் போது பலர் நிரந்தரமாக நினைவிழந்தனர். சிலர் தங்கள் அடையாளத்தையே மறந்துவிட்டனர். CIA இந்த மனிதர்களை சோதனை மாதிரி என்று மட்டுமே கருதியது. சாதாரண மருத்துவ சோதனைகளில் இருக்கும் பாதுகாப்பு விதிகள் இல்லை. இதில் ஈடுபட்ட மருத்துவர்கள் எந்த நெறிமுறைகளையும் பின்பற்றவில்லை. மனித உயிர்கள் ஒரு கருவியாக மட்டுமே பார்க்கப்பட்டன. சில விஞ்ஞானிகள் MK ரகசியங்களை வெளிக்கொணர முயன்றபோது மர்மமாக காணாமல் போனார்கள். இவர்களின் மரணங்கள் இன்றும் சந்தேகத்துக்குரியது. CIA விஞ்ஞானி பிராங்க் ஓல்சனுக்கு அவருக்கு தெரியாமலே LSD கொடுக்கப்பட்டது. சில நாட்களில் அவர் மன அழுத்தத்தில் சிக்கினார். பின்னர் அவர் ஹோட்டல் ஜன்னலிலிருந்து கீழே விழுந்து இறந்தார். அதிகாரப்பூர்வமாக அது தற்கொலை என கூறப்பட்டது. ஆனால் உண்மையில் அது CIAவின் ரகசிய கொலை என சந்தேகிக்கப்படுகிறது.
CIA ஹிப்னோசிஸை மனக்கட்டுப்பாட்டில் பயன்படுத்த முயன்றது. சில சோதனைகளில் ஒருவர் தன் விருப்பத்திற்கு மாறாக கொலைக்கான கட்டளையையும் பின்பற்ற முடிந்தது என கூறப்படுகிறது. சிறைகளில் இருந்த கைதிகள் MK அல்ட்ராவின் முக்கிய சோதனைப் பொருள்களாக இருந்தனர். அவர்கள் அறியாமலே மருந்துகள், மின்சாரம், தூக்கமின்மை ஆகியவற்றுக்கு உட்படுத்தப்பட்டனர். சிலர் திரும்பி வெளியில் வந்ததே இல்லை. 1973இல் CIA இயக்குனர் ரிச்சர்ட் ஹெல்ம்ஸ் ஆவணங்களை அழித்துவிட்டார். இதனால் உண்மையான தகவல்கள் எப்போதும் வெளிவராமல் போய்விட்டன. MK மனதை மட்டுமல்ல, முழு சமூகத்தை கட்டுப்படுத்தும் சாத்தியத்தை ஆராய்ந்தது. ஊடகம், பிரசாரம், மன அழுத்தங்கள் எல்லாம் சோதிக்கப்பட்டன. மன அழுத்த மருந்துகள், தூக்க மருந்துகள், ஹலூசினேஷன் ட்ரக்ஸ் எல்லாம் பரிசோதிக்கப்பட்டன. பல மருந்துகள் இன்று தடை செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றின் வேர்கள் MK அல்ட்ராவில் இருந்தன. CIA MK அல்ட்ராவை குளிர்போரின் மனப்போருக்கான ஆயுதம் என்று கருதியது. எதிரிகள் மனதை கட்டுப்படுத்துவதால் போரே இல்லாமல் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. பொதுமக்கள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் எவரும் பாதுகாப்பில் இல்லை. பலரது வாழ்க்கைகள் நாசமாயின. அவர்கள் அனைவரும் CIAவின் இருண்ட பரிசோதனைகளில் பலியாகினர். சோதனைகள் கனடாவின் மான்ட்ரியல் நகரிலும் நடத்தப்பட்டன. டாக்டர் யூவன் கேமரன் என்பவரின் சோதனைகள் நூற்றுக்கணக்கான நோயாளிகளை வாழ்நாளுக்கே சேதப்படுத்தின.
நீட்சியாக ப்ராஜெக்ட் மோனார்க் என்ற திட்டம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதில் குழந்தைகள் மைண்ட் கண்ட்ரோல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸுக்கு பலியாகினர் என்று சதி கோட்பாடுகள் சொல்கின்றன. பல சோதனைப் பொருள்கள் தங்கள் வாழ்க்கையை தொடர முடியாமல் தற்கொலை செய்து கொண்டனர். சிலர் நிரந்தரமாக CIAவின் கட்டுப்பாட்டில் மன அடிமைகளாக இருந்தனர். CIA மட்டுமல்ல, சோவியத் ஒன்றியம், சீனாவும் மனக்கட்டுப்பாட்டு சோதனைகளை நடத்தியதாக வரலாறு கூறுகிறது. இது மனப்போர் உலகளவில் நடந்து கொண்டிருந்ததை காட்டுகிறது.
CIAவின் ரகசிய பிளாக் சைட்ஸிலும் MK Ultra பரிசோதனைகள் நடந்ததாகச் சொல்கின்றனர். எந்த ஆவணமும் இல்லாததால் உண்மையை அறிய இயலவில்லை.
சோதனைகள் மனித மனதை முற்றிலும் உடைத்துவிட்டன. ஆனால் CIAவின் இலக்கு எட்டப்படவில்லை. மனித மனம் எளிதில் கட்டுப்படுத்த முடியாத ஒன்று என்பதை அவர்கள் உணர்ந்தனர்.
1970களில் சில ஆவணங்கள் வெளிவந்ததால் உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. ஆனால் பெரும்பாலான பதிவுகள் அழிக்கப்பட்டதால் முழு உண்மை யாருக்கும் தெரியவில்லை.
அமெரிக்க காங்கிரஸில் விசாரணை நடைபெற்றது. CIA அதிகாரிகள் குற்றச்சாட்டுகளை மறைக்க முயன்றனர். ஆனால் சில தகவல்கள் வெளிச்சத்துக்கு வந்தன.
1973இல் அதிகாரப்பூர்வமாக மூடப்பட்டது. ஆனால் அதன் இருண்ட பரிசோதனைகள் பல தலைமுறைகளுக்கு அழிவை ஏற்படுத்திவிட்டன. சிலர் இன்று வரை மன அழுத்தத்துடன் வாழ்கின்றனர்.
வெளிச்சத்துக்கு வந்த பின் உலகெங்கும் சதி கோட்பாடுகள் பரவின. அரசுகள் இன்னும் மனக்கட்டுப்பாட்டு பரிசோதனைகள் நடத்திக் கொண்டிருக்கிறதா என்ற சந்தேகம் மக்கள் மனதில் எழுந்தது.
சினிமாக்கள், புத்தகங்கள், பாடல்கள், பல பாப் கல்ச்சர் படைப்புகளில் கதை பின்னணியாக பயன்படுத்தப்பட்டது. இது ஒரு உண்மையான வரலாற்று திகில்.
CIA இன்று வரை முழுமையான மன்னிப்பு அல்லது இழப்பீடு வழங்கவில்லை. பல குடும்பங்கள் இன்னும் நீதி தேடிக் கொண்டிருக்கின்றன.
உண்மைகள் இன்றும் மறைந்தே உள்ளன. அழிக்கப்பட்ட ஆவணங்களில் என்ன இருந்தது? CIA இன்னும் ரகசிய சோதனைகளை நடத்துகிறதா? பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை. அமெரிக்கர்களின் அரசாங்கத்தின் மீது இருந்த நம்பிக்கையை சிதைத்தது. அரசு தன் மக்களையே சோதனைக்குரிய விலங்குகளாக பார்த்தது என்பது பயங்கரமான உண்மை.
விஞ்ஞான ஆராய்ச்சி மனித நன்மைக்காக மட்டுமல்ல, சில சமயம் அரசின் இருண்ட நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்தப்படலாம் என்பதற்கே MK Ultra மிக பெரிய சான்று. புதிய தலைமுறைக்கு ஒரு எச்சரிக்கை. அறிவியல், அரசியல் மற்றும் அதிகாரம் இணையும் போது எவ்வளவு பயங்கரமான விளைவுகளை உருவாக்க முடியும் என்பதை காட்டுகிறது.
திட்டம் மனித மனத்தை முற்றிலும் கட்டுப்படுத்த முடியாது என்பதையும் நிரூபித்தது. எத்தனை சோதனைகள் நடந்தாலும் மனித சிந்தனையின் வலிமையை முற்றிலும் அடக்க முடியவில்லை.
வரலாறு உலகிற்கு என்றும் மறக்க முடியாத பாடம். அதிகாரத்தின் பேராசையில் மனித உயிர்களும் மனங்களும் எவ்வளவு கொடூரமாக பயன்படுத்தப்பட்டன என்பதற்கு இது சான்று. இன்று அது மூடப்பட்டாலும் அதன் நிழல்கள் இன்னும் உலகின் இருண்ட மூலைகளில் வாழ்கின்றன.